Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஹாப்பியாக இருக்கீங்க அப்படின்னு நான் நம்புகிறேன். ஸோ இந்த vlog வந்து ரொம்ப ரொம்ப ஷார்ட்டான ஒரு vlog தான். ஸோ குயிக்காக ரெண்டு விஷயங்கள் உங்ககிட்ட இம்பார்ட்டண்ட்டாக ஷேர் பண்ணணும் அப்படின்னு நினச்சேன். ஒரு அரிச்சிக்கிட்டே இருக்க மனசு அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, இந்த தாட் யாரோ ஒருத்தருக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நான் யோசித்தேன். அதனால் கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து இன்றைக்கே போஸ்ட் பண்ணிடலான்னு சொல்லி தான் ஒரு ஷார்ட்டான வீடியோவாக இருந்தாலும் குயிக்காக இன்றைக்கி கொடுத்துடணும்னு சொல்லி பண்ணிகிட்டு இருந்தேன். ஏன்னா அன்றைக்கி காலையில் வந்து கடற்கடன்னு சமையல் நடந்துட்டு இருந்துச்சு. அன்றைக்கி வந்து ஹஸ்பண்ட் மட்டும்தான் ஆஃபீஸ் போகணும், நான் வந்து ஆஃபீஸ் போகலை. அதனால் அவங்களுக்கு மட்டும் லஞ்ச் பேக் வந்து பேக் பண்ணணும் அப்படின்னு சொல்லி தேங்காய் சாதமும் அதுக்கு ராஜ்மா கிரேவி மாதிரி தான் பண்ணிகிட்டு இருந்தேன். அண்ட் காலையில் டிஃபனுக்கு வந்து இட்லியும் வெஜிடபிள் போட்டு குருமாவும் ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். இங்கே ராஜ்மா கிரேவி வந்து நம்ம ஃப்ரெஷ் க்ரீம் ஊற்றி இல்லைனா வந்து வேறு மாதிரி நம்ம நார்த் இந்தியன் ஸ்டைல்லலாம் நிறைய ட்ரை பண்ணியிருப்போம் இல்லையா, அதெல்லாம் வந்து பேக் பண்ணி கொடுத்தா ஃப்ரெஷ் க்ரீம் ஊற்றி கொடுத்தா அது நல்லா இருக்குமான்னு தெரியல. சரி, தேங்காய் அரைச்சி கொடுத்தாலும் வந்து நல்லா இருக்குமா மத்தியானம் வரைக்கும் தெரியல. அதனால் நான் வந்து தேங்காய் எதுவுமே ஊற்றாமல் வெங்காயம், தக்காளி, மசாலா, அப்புறம் கடுகு, சீரகம், சோம்பு எல்லாம் போட்டு தாளிச்சிட்டு முந்திரியை மட்டும் கொஞ்சம் பேஸ்ட் மாதிரி அரைச்சி, முந்திரியும் சோம்பும் வச்சு அரைச்சேன். நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சி இந்த ராஜ்மாவையும் போட்டு நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் கொஞ்சம் எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் கொத்தமல்லி போட்டு இறக்கிட்டேன். இது சைட் பை சைட் ரெடி ஆகிட்டு இருந்த டைம்லேயே வந்து இங்கேயும் வெஜிடபிள் குருமாக்கும் நான் ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். வெஜிடபிள் குருமா வந்து நிறைய டைம் நம்ம ரெசிபி காட்டியிருக்கோம். இன்றைக்கி வந்து கேரட்டு, பீன்ஸு, அதுக்கப்புறம் வந்து காலிஃப்ளவர், ஒரு உருளைக்கிழங்கு, அதுக்கப்புறம் சென்னா இருக்கும்ல, பச்சை பட்டாணிக்கு பதிலாக இன்றைக்கி சென்னா போட்டு பண்ணேன். முதல்லயே நம்ம டிஃபன்லாம் பேக் பண்ணுறோம் அப்படின்னா அந்த சைட் டிஷ் எல்லாம் முதல்ல ப்ரிப்பேர் பண்ணிட்டோம் அப்படின்னா ரைஸோ அந்த மெயின் டிஷ் வந்து ரொம்ப ஈஸியாகவே டைம் முடிஞ்சிடும். ஸோ அதனால் ஃபஸ்ட்டு ராஜ்மா கிரேவியை ரெடி பண்ணிவிட்டு டிஃபன் பாக்ஸில் போட்டு ஆற வச்சுட்டேன். அதுக்கப்புறம் அதே சட்டியில் வந்துட்டு நான் இதுவும் ரெடி பண்ணிட்டேன், குருமாவுமே ரெடி பண்ணிட்டேன், தாளித்து விட்டுட்டேன். குக்கரில் வந்து காய்கறியை போட்டு ஒரு ரெண்டு விசில் வச்சதுனால டேரெக்டாக வந்து நம்ம பாத்திரத்தில் தாளித்து மட்டும் கொட்டினா போதும். ஹோல் ஸ்பைசஸ்லாம் ஆட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வெங்காயம், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தக்காளி, ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒன்றரை ஸ்பூன் வந்து மிளகாத்தூள், அரை ஸ்பூன் வந்து தனியாத்தூள், இதுதான் ரேஷியோ. இது மாதிரி போட்டுட்டு நல்லா பெரட்டி விட்டுட்டு, தயிர் இன்றைக்கி இல்லை, அதனால் தயிர் ஆட் பண்ணல. காய்கறி வந்து தண்ணி ஊற்றி வேக வச்சிருப்போம்ல, அந்த தண்ணியோடையே வந்து அப்படியே நான் வந்து காய்கறியை சேர்த்துக்கிட்டேன். அது நல்லா கொதி வந்ததுக்கப்புறமா தேங்காய் பேஸ்ட்டு, தேங்காய், முந்திரி, அதுக்கப்புறம் கசகசா, சோம்பு இதை வச்சு நல்லா அரைச்சிட்டு அந்த பேஸ்ட்டையும் இதில் நல்லா வந்து ஊற்றிட்டு நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் ஒரு கை நிறைய வந்து கொத்தமல்லி போட்டு இறக்கணும் அப்படின்னா குருமா ரெடி. இன்றைக்கி வந்து ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக வந்திருந்தது குருமா. இதுக்கு வந்து இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்கூடவுமே இது நல்லாயிருக்கும். நான் வந்து இன்றைக்கி இட்லி தான் ஊற்றிருந்தேன். இந்த மாவு வந்து எப்படி ப்ரிப்பேர் பண்ணியிருந்தேன் அப்படின்னா பச்சரிசிலேயே ப்ரிப்பேர் பண்ணியிருந்தேன். பச்சரிசி வந்து நீங்கள் மூணு டம்ளர் எடுக்கிறீங்க அப்படின்னா முக்கால் டம்ளர் போல் வந்து உளுந்து எடுத்துக்கலாம். நான் ரெண்டுத்தையுமே வந்து தனித்தனியாக ஊற வச்சுட்டு தனித்தனியாக அரைச்சி கலந்து வச்சுட்டேன். இது வந்து பச்சரிசி அப்படின்றதுனால டக்குனுமே புளிச்சிரும்.
சூப்பராக நல்ல வெள்ளை வெள்ளைன்னு இட்லி வந்திருந்தது. ஸோ பேக் பண்ணது வந்து காட்டிடுறேன். தேங்காய் சாதம் ரெசிபி எல்லாருக்கும் தெரியுன்றதுனால ஷேர் பண்ணல. அப்பளம், தேங்காய் சாதம், அதுக்கப்புறம் ராஜ்மா கிரேவி. எனக்குமே மத்தியானத்துக்கு ஒயிட் ரைஸ் எல்லாமே இருந்துச்சு. ஸோ ஒயிட் ரைஸ் வச்சு நான் அட்ஜஸ்ட் பண்ணிப்பேன். அவங்க போய் ரெடி ஆகிட்டு வர்றதுக்குள்ளே வந்து லஞ்ச் பேக்கு, அதுக்கப்புறம் அவங்களோட ஆஃபீஸ் பேக்கில் லேப்டாப் எல்லாமே எடுத்து வச்சு ரெடி பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் அவங்க ஷர்ட் பேண்ட்டுமே எடுத்து வச்சு கொடுத்துட்டேன். ஸோ வந்தோடனே டக்கு டக்குன்னு கிளம்பிடுவாங்க. அதுக்கப்புறம் மேகிக்கு வந்து இன்றைக்கி கொஞ்சம் உடம்பு சரியில்லை. காலையிலே கொஞ்சம் நேரம் வந்து வாமிட் பண்ண மாதிரி ஆகிட்டா. அவளுக்கு ஏதோ டைஜஷன் இஷ்யூ மாதிரி ஆயிடுச்சு. அதனால் அமைதியாக இங்கே வந்து படுத்துட்டா. இன்றைக்கி ஆட்டமும் இல்லை ஓட்டமும் இல்லை, அமைதியாக வந்து படுத்துட்டா. ஸோ அது வந்து பார்க்க கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்தது. அவ கூட நம்ம பேசிக்கிட்டே இருந்தோன்னா அப்படியே கொஞ்சம் நேரத்தில் சரியாயிருவா. ஸோ ஹஸ்பண்ட் கிளம்புறதுக்கு முன்னாடியே டிஃபன்லாம் செஞ்சு லஞ்செல்லாம் பேக் பண்ணுறதுக்கு கொஞ்சம் நேரம் கேப் இருக்கிற டைம்லேயே வந்துட்டு நான் பாத்திரம் எல்லாமே முடிச்சிட்டேன். ஸோ கிச்சன் வேலை ஆல்மோஸ்ட் எல்லாமே ஓவர். ஸோ வீடு பெருக்கணும், மாப் போடணும். ஸோ இன்றைக்கி வந்து டெய்லர் அக்கா கிட்டே போயிட்டு துணி கொஞ்சம் கொடுக்கலாம், என்னோடய சுடிதார்லாம் கொஞ்சம் இருக்குது, சரி கொடுக்கலாம் அப்படின்னு யோசிச்சிருந்தேன். சரி அதுக்கு வேறு போகணும், கொஞ்சம் வீட்டெல்லாம் மட்டும் நீட் பண்ணிவிட்டு போகலாம் அப்படின்னு தான் யோசிச்சிருந்தேன். ரீசெண்ட் டைம்ஸில் என்னோடய ஃப்ரெண்ட் வந்து கொஞ்சம் ஷேர் பண்ணிக்கிட்டா என் கூட. அவள் என்ன சொன்னான்னா, ரொம்ப ரொம்ப தூரம் போயிட்டாங்க, லைக் அப்ராட் மாதிரி போய் செட்டில் ஆகிட்டாங்க ஹஸ்பண்டோட வேலை நிமித்தமாக. ஸோ அவள் என்ன சொன்னான்னா, எனக்கு இங்கே தனியாக இருக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்ற மாதிரி ஷேர் பண்ணிகிட்டு இருந்தா. பட் நானுமே அதை வந்து நிறைய டைம் ஃபீல் பண்ணியிருக்கேன். பட் நான் எப்படி ஃபீல் பண்ணியிருக்கேன் அப்படின்றத ஷேர் பண்ணுறேன். இது கண்டிப்பாக நிறைய பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். என்னோடய ஸ்கூல் டேஸ், என்னோடய காலேஜ் டேஸ் ரெண்டு டேஸ்லையுமே வந்து நிறைய நிறைய ஃப்ரெண்ட்ஸ் என் கூட இருந்திருக்காங்க. பட் அந்த காலேஜ் முடிஞ்சு அந்த வேலைக்கு போகணும் அப்படின்ற போது வந்து வீடே வந்து ஷிஃப்ட் ஆகி வர்ற மாதிரி ஒரு சுச்சுவேஷன். ஸோ அப்போ வந்து நிறைய ஃப்ரெண்ட்ஸை நான் லூஸ் பண்ணேன். அந்த ஆஃபீஸ் போயுமே வந்து நிறைய ஃப்ரெண்ட்ஸ் கூட அப்படி கேங் அப் பண்ணுற மாதிரி எனக்கு ஃப்ரெண்ட்ஸ் அமையவே இல்லை. லைக் நான் வந்து ரொம்ப ஐசோலேட்டடாகவே இருக்கிற மாதிரி தான் எனக்கு எனக்கு அதுதான் பிடிச்சிருந்தது. யாரையுமே நம்புறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது. அண்ட் வந்து ரொம்ப ஃப்ரெண்ட்ஷிப்லாம் வச்சுக்க தோணாது. ப்ரொஃபஷ்னல் ரிலேஷன்ஷிப் ஹாய் பாய் அந்த மாதிரி தான் இருக்க பிடிச்சது. அது ஏன் அந்த மாற்றம் அப்படின்னு நான் ஃபீல் பண்ணேன் அப்படின்னா, சம்டைம்ஸ் காட் வந்து நம்மளை ஐசோலேட் பண்ணுவாங்க. நம்ம நிறைய டைம் வந்து we don't listen to காட்ல அந்த அந்த வாய்ஸை கேட்கணும். சில டைம் அவர் என்ன சொல்கிறாருன்னு நம்ம செய்யணும் அப்படின்றதுக்காக சில டைம் இந்த வேர்ல்ட்லி திங்ஸ்லேருந்து நம்மளை கொஞ்சம் ஐசோலேட் பண்ணி தான் கொண்டு போவார். அண்ட் நம்ம நிறைய டைம் நினைக்கிறோம், என்னை ஐசோலேட் பண்ணிட்டா வந்து நான் ரொம்ப இழந்துட்டேன், நிறைய விஷயங்களை இழந்துட்டேன் அப்படின்னு கிடையாது. சில டைம் வந்து நம்ம எப்போவுமே புரிஞ்சுக்க வேண்டியது என்னென்னா, God will allow only meaningful people in your life. எப்போவுமே ஒரு கேங்கில் இருக்கிறது, எப்போவுமே என்னை சுற்றி நான் ஃப்ரெண்ட்ஸ் வச்சுருக்கிறது தான் நான் பெட்டர் பர்சன் அப்படின்னு நீங்கள் நினைக்காதீங்க.
சில டைம் நீங்கள் ஐசோலேட்டடாக இருக்கிறது வந்து உங்கள் லைஃப்பில் மீனிங்ஃபுல் பர்சன் மட்டும்தான் இருப்பாங்க. அந்த மீனிங் இல்லாத பர்சன், மீனிங்லெஸ் பர்சன் வந்து உங்கள் லைஃப்பில் இல் இருக்கக்கூடாதுன்னு மேபி காட் can think. அதனால தான் உங்களை ஐசோலேட் பண்ணி கொண்டு போகிறாரா இருக்கலாம். ஸோ எந்த ஃபேஸஸ் ஆஃப் லைஃப், சில டைம் நம்ம நிறைய வந்து ஹாப்பியஸ்ட் மூமெண்ட்ஸ் இருக்கும், சில டைம் வந்து ஒரு டவுன்ஃபால் இருக்கும். ரெண்டுத்தையுமே வந்து ஒரே மாதிரி எடுத்துக்க கற்றுக்கணும். ஐசோலேட் ஆகிட்டோம், நிறைய பேர் அந்த சுச்சுவேஷனில் கோ த்ரூ பண்ணுவோம். அதனால் நான் வந்து தனியாக இருக்கேன் அப்படின்னு எப்போவுமே நினைக்காதீங்க. உங்களை உங்கள் கூட மீனிங்ஃபுல் பீப்புள் இருக்காங்க. You are surrounded by meaningful people நினச்சி சந்தோஷமாக இருங்க. See you all in another vlog. Take care and bye.